தமிழர்களுடைய வீர பெரும்பாட்டன் ராஜேந்திர சோழனுடைய ஆயிரமாவது பிறந்தநாள் விழாவை ஆடி திருவாதிரை விழாவாக இந்திய அரசாங்கம் சார்பாக முன்னெடுக்கிறாங்க. இப்போ இந்திய அரசாங்கம்னா இந்திய அரசாங்கமும் தமிழ்நாடு அரசாங்கம் சேர்ந்து தான். அப்போது கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு பிரதமர் மோடி அவர்கள் வராப்புல. இந்த நிகழ்ச்சியில் திருமாவர்கள் எப்படி பங்கு பங்கு பெறலாம்? என்னங்க நீங்கள் சனாதனத்தை வேறு இருக்க போகிறோங்கிறீங்க, மோடி கூட போய் நிற்கிறீங்களேங்க. அதுவும் அரசு விழாங்கிறீங்க. அரசு விழால திமுக திமுக காரங்க போய் மானம் கட்டு போட்டோம். திருமாண்ணா நீங்க ஏன்னா போனீங்க? பேராசன் அவர்களே நீங்க ஏன் போனீங்க? நீ யாரு? சனாதனத்தை வேறு இருக்கக்கூடியவர், மோடி அவர்களுக்கு நேர் எதிராக இருந்து சண்டை செய்யக்கூடிய நீங்க அவரோட மேடை எப்படி பகிர்ந்துக்கலாம் அப்படிங்கிற பல கேள்விகளை போட்டு நான் திருமா அவர்களை போட்டு புரட்டி எடுத்துட்டு இருக்காங்க இணையதளவாசிகள். குறிப்பாக சொல்லலாம் சிறுத்தைகளே. வேணா அவர் போட்ட பதிவு, நான் திருமா அவர்கள் பதிவிட்டிருக்கக்கூடிய அந்த கமெண்ட்ல போய் பாருங்க. நம்ம ஒன்றும் செய்ய தேவையில்லை, அவங்க கட்சிக்காரங்களே கழிவு கழுவி ஊத்துறதை பார்க்க முடியுது. வாருங்கள் உறவுகளே, அண்ணன் திருமா அவர்களுடைய மாண்பு எந்த அளவுக்கு இருக்குங்கிறத இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் திமுகங்கிற அந்த உத்தம கட்சியை பற்றி நம்ம பேச வேண்டியிருக்கு. ஒரு சொல் வாசகமாக செயல்படக்கூடிய அந்த கட்சிகளை பற்றி, அந்த கட்சியை பற்றியும் அந்த கட்சியுடைய நிர்வாகிகளை பற்றியும் சில விஷயங்களை பேச வேண்டியிருக்கு. அவங்க கடந்த காலத்தில் எப்படிலாம் கொந்தளிச்சிருக்காங்க, இந்த ஆட்சி காலகட்டத்தை எப்படிலாம் மூடிக்கிட்டு இருக்காங்கிறதையும் பேச வேண்டியிருக்கு. அதுக்காக தான் இந்த பதிவு பாருங்கள், விரிவாக பார்க்கலாம். உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
சம்பவத்துக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி தென்னகத்தை யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல்லை தட்டுங்க. அப்போ தான் வெளி வெளியிடக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் உடனுக்குடன் உங்களுக்கு சேரும் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு போகலாம். அதாவதுங்க, அரசு நிகழ்ச்சியில் சிதம்பரம் தொகுதிக்கு உட்பட்டு வரக்கூடிய அந்த நிகழ்ச்சியில் சிதம்பரம் தொகுதியுடைய எம்பி ஏங்க கலந்துக்கூடாது, பாராளுமன்ற உறுப்பினர் ஏன் கலந்துக்கூடாதா? அந்த அடிப்படையில் திரும்ப அவர்கள் பங்கு பெற்றார் அப்படின்னு கூட சொல்லலாம் சில பேர். சரி, அப்படியே வச்சுக்கிறோமே. இப்போ நம்ம கேள்வி என்னன்னா, அவர் மாண்பு கருதி அவருடைய தொகுதி அப்படின்னே வச்சுக்கிறோம், பிரச்சனை இல்லை. அது வந்து வேற வழி இல்லை அப்படின்ற, வேற வழியெல்லாம் இல்லைலாம் அப்படிலாம் கிடையாது. அவர் நினைச்சா புறக்கணிச்சிருக்கலாம். சரி, அப்படி வேற வழி இல்லாமல் பங்கெடுத்துட்டாருன்னு கூட வச்சுக்கிறோமே. சரி, இதே இடத்தில் அண்ணன் seeman அவர்கள் கலந்து கொண்டு வந்தாங்கன்னா, திரு அண்ணன் thirumavalavan இருக்கக்கூடிய இடத்தில் அண்ணன் seeman அவர்கள் இருந்திருந்தாங்கன்னா, விசிகாவில் இருக்கக்கூடிய ஒரு வெறிநாய் இருக்குல்ல, ஹைனா, வன்னியரசுங்கிற ஹைனா, அது என்ன பண்ணியிருந்திருக்கும்? இந்நேரம் கடிச்சு கொதறி பிராண்டு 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 இருக்கும். ஆமாம் இல்லையா? இது நான் நம்புறேன், நான் சொல்லிட்டு நான் சொல்றதா நம்ம உறவுகள் நம்புறீங்களோ இல்லையோ, நாம் தமிழ் கட்சிக்காரங்க நம்புறீங்களோ இல்லையோ, விசிகாரங்க ஒத்துக்குறாங்க. ஆமாப்பா, எங்கள் கட்சியிலே இருக்கக்கூடிய ஒரே ஒரு பெரிய பீடை இந்த வன்னியரசு தான். இந்த வன்னியரசு தான் நாம் தமிழ் கட்சிக்கு எதிராக தொடர்ச்சியாக பேசி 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 நாம் தமிழர் தம்பிமார்களை முழுக்க முழுக்க விசிகாவிற்கு எதிராக திருப்பி போடுறாப்புல அப்படிங்கிறத நான் இல்லை, விசிகாக்காரங்களே ஒத்துக்குருவீங்க. ஒத்துக்குறீங்களா மாட்டீங்களா? ஒத்துக்குருவீங்க. ஏனென்றால் ஒரு தம்பி இதே போல, அதாவது விசிகாவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நபர் வந்து இதே போல வன்னியரசு தொடர்ச்சியாக நான் seeman அவர்களை விமர்சித்து பதிவு பண்ணிட்டு இருக்கும்போது சீமானே பிடிச்சி அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை பதிவு போட்டிருக்காரு. அந்த பதிவு என்னங்கிறத பாருங்களேன். இதான் அந்த பதிவு. இந்த பதிவு நீங்கள் வாட்சினாலே உங்களுக்கு கொஞ்சம் சரி வேணாம், அந்த வார்த்தை நம்ம சொல்ல வேணாம். இப்படி பதிவை போட்டுட்டு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நீக்கிறாப்புல, அந்த நபரை நீக்கிட்டாப்புல. தொடர்ச்சியாக சீமான விமர்சிக்கிறத விட்டுட்டு நம்ம தலைவரை திமுக காரனை மட்டும் புழக்கிறாங்கடா, அங்கே போய் பேசு அப்படின்னு சொல்லி விசிகாவுடைய அடிமட்ட தொண்டர் பதிவு போறாரு. அந்த தொண்டருக்கு தொடர்ச்சியாக அழைப்புகளை எடுத்து அவர் வந்து மிரட்டி அந்த பதிவு நீக்க வச்சுட்டு வன்னியரசு தரப்புல இருந்து ஒரு பதிவு போட போறது. வன்னியரசு போறாப்புல, அதாவது தம்பிகள் வந்து இல்லாத ஒன்றை இருப்பதாக இது பண்ணி ஒரு சித்தரித்து ஒரு பதிவு போட்டு இந்த மாதிரி இது பண்ணுறாங்க, எதுக்கு இந்த மாதிரியான வேலை அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யை போடுறாரு. கெட்ட கெட்ட வார்த்தையில் கழுவி கழுவி உங்கள் கட்சிக்காரே அவனை ஊற்றுனதுக்கப்புறம் அதை மூடி மறைக்கணும், நமக்கு அசிங்கமாக போச்சு, ஒரே அசிங்கமாக போச்சு குமாருங்கிறதுக்காக எல்லாரும் தொடர்ச்சி அதே பதிவில் எடுத்துகிட்டு வந்து நம்ம கமெண்ட்டில் போட்டு நம்மளை கழுவி ஊத்துறாங்கன்னு இருக்காங்க. ஒரு பதிவு நீக்க வச்சு மிரட்டி அந்த நபராலே நான் பதிவு போடலன்னு சொல்ல வச்சு, ஏன்னா அந்த பதிவு நானே பார்த்தேன், நானே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தேன், இப்படி இருக்கும்போது அவங்க போடலையா? அதாவது என்ன சொல்கிறேன், நாங்கள் நாம் தமிழர் கட்சிக்கும் விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் சிண்டு முட்டு சிண்டு முடி சிண்டு முடிஞ்சு விடக்கூடிய வேலையை, சண்டையை உருவாக்கி விடக்கூடிய வேலையை வன்னியரசு பண்ணிட்டு இருக்காரு. திருமா திருமாவர்களை தொடர்ச்சியாக அரசியல் ரீதியாக அவர் செய்யக்கூடிய செயல்பாட்டு அடிப்படையில் நம்ம விமர்சிக்கிறோம்னா அது அந்த விமர்சனத்தை அவரே ஏற்றுக்கிறாரு, விசிகாக்காரங்களே ஏற்றுக்குருவாங்க. ஏன்னா எத்தனையோ பேர் நம்ம பேசியிருக்கோம், அது சார்ந்த விடயங்களை நம்ம பதிவு பண்ணும்போது என்னங்க சேருது அப்படிதாங்க அப்படின்னு ஆன் ஸ்க்ரீனில் பேசாமல் இருந்தாலும் ஆஃப் ஸ்க்ரீனில் அவங்க ஒத்துக்குருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் ஆன் ஸ்க்ரீனில் அப்படி பேச முடியாது, முட்டு கொடுக்கலாம், முட்டு தான் கொடுக்க முடியும், வேற எதுவும் பேச முடியாது. அப்படிங்கும்போது தொடர்ச்சியாக வன்மத்தை மட்டுமே கக்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த வன்னியரசை இன்னமும் விசிகாவில் ஏன் அண்ணன் திருமா வச்சுட்டு இருக்காரு? அண்ணன் திருமா மீது இன்றைக்கும் சொல்றேன், அண்ணன் திருமா என்று சொல்லி தான் நாங்கள் பதிவு பண்ணுறோம். மரியாதை குறைவாக எந்த இடத்துலையும் பேசலை. ஆனால் இந்த மாதிரி இது மாதிரி இந்த வன்னியரசு போன்ற அண்ணன் seeman வாயை உடைச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை நான் அப்படி பேசவே இல்லையே அப்படின்னு ஜெகா வாங்கினேன் லூஸ் டாக் விடக்கூடிய இந்த லூசு பயலை எது கட்சியில் என்ன வச்சுட்டு இருக்கீங்க? உங்கள் கட்சிக்கு சொல்கிறேன் திருமா அவர்களே, உங்கள் கட்சிக்கு பிடிச்ச பீடையே இந்த வன்னியரசு தான். இந்த நபரை நீங்கள் தூக்கி எறியாமல் கட்சியில் வச்சிருக்கிற வரைக்கும் முன்னேற முடியாது. நாம் தமிழர் கட்சிக்காரன்ட்டு பெருமையாக அதிகமான பெரும்பாலான தாக்குதல் வந்துக்கிட்டு தான் இருக்கும், மறந்துடாதீங்க. அடுத்துக்கிட்டு வருவோமே, இப்போ திருமாவளவனை விமர்சிக்கணுமான்னு கேட்டிங்கன்னா, அவர் தான் சனாதனத்தை வேற இருப்பேனாரு, சனாதனத்தை கருவறுப்பேனாரு, தமிழ்நாட்டில் எந்த இடத்துலையுமே நான் நினச்சேன்னா பாஜக கொடி உண்ட முடியாது பார்த்துக்க அப்படின்ற அளவுக்கு மிரட்டெல்லாம் விட்டாப்புல. கடைசியில் பார்த்தோம்னா மோடி பின்னாடியே நிற்கிறாப்புல. இவ்வளோதான் உங்களுடைய சனாதனத்தை சங்க இருக்கிற லட்சணமா? ஒரு நிகழ்ச்சியில் அரசு நிகழ்ச்சிங்கிறீங்க, நீங்கள் பார்லமெண்ட் உறுப்பினர் சரி தான், உங்களால் நீங்கள் நினச்சிங்கன்னா அதை அவாய்ட் பண்ண முடியும், நீங்கள் கலந்து கொள்ளாமல் இருக்க முடியும். இன்னொரு சொல்ல கேவலம், இந்த நிகழ்ச்சியுடைய அழைப்புதல் வருது முதல்ல, அந்த அழைப்புதலில் திருமாவளவனுடைய பேர் இருக்கு. இன்னொரு அழைப்பு அழைப்புதல் வருது, அந்த அழைப்புதல பேரை நீக்கிறாங்க. அதுக்கு விசிகாரங்க கதறாங்க பதிவு போட்டு, எங்கள் தலைவரை நீங்கள் என்ன தீண்டாமையினுடைய பார்க்குறீங்க, இந்த அளவுக்கான திமுக காரங்க எப்படி இருப்பீங்க எச்சத்தனமா, எங்கள் தலைவர் என்னடா அவங்க இதில் குறைஞ்சிட்டாரு அப்படின்னு விசிகாக்காரங்க திமுக மீது ஆதங்கத்தை கொட்டினாங்க. ஒரு நிகழ்ச்சியில் நிகழ்ச்சி நிரல்ல thirumavalavan பேரை போடுறதுக்கு உங்களால் வலிக்குது அப்படின்னு சக விசிகாக்காரங்களே, VCK தோழர்களே புலம்பும் அளவிற்கு தான் விசிகாவுடைய தொண்டர்கள், அடிமட்ட தொண்டர்கள் இருக்கிறார்கள். திமுக ஒரு இடத்துல கொடி ஏற்றுனாங்கன்னா அந்த இடத்துல அதை தாண்டின ஒரு பெரிய கொடியவோ ஒரு பெரிய பதாகையோ விசிகாக்காரங்களால வைக்க முடியல. இன்னைக்கும் பார்த்துருப்பீங்க, சமீபத்தில் எத்தனையோ சான்றுகள் இருக்கு. இப்போ இதெல்லாம் பொறுத்து கொண்டு தான் மானங்கட்டு தான் கூட்டணியில் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சங்கத்தமிழனே பல முறை பதிவு பண்ணியிருக்காரு. இப்படி மானங்கட்டு போய் இருக்கக்கூடிய கூட்டணியில் கூட விசிகாவுக்கு ஆப்படிக்கக்கூடிய வேலையை விசிகாவில் இருந்து கொண்டே வன்னியரசு தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்காருன்னா இவரை ஏன் கட்சியில் வச்சிருக்கணும் அப்படிங்கிறத இந்த காணொலி வேலாக நம்ம பதிவு பண்ணுவோம். VCK தோழர்களை தெரிந்து கொள்ளுங்கள். இதை விட பெரிய கேவலம் என்னன்னா திமுக திமுகவுடைய இந்த ஊப்பியல் உடன்பிறப்பு இருக்காங்க, இவங்கள மாதிரியான ஒரு கேவலமான ஒரு அடிமைகளை நம்ம பார்க்கவே முடியாதுங்க. என்ன சொன்னாலும் செய்வாங்க. ஏண்டா எதிர்கட்சியா இருந்தபோது என்னடா பேச்சு பேசுனீங்க? மோடி எதுக்கு வராரு? கோபேக் மோடி, கருப்பு பலூன் விடுறட்டும், கருப்பு பலூன் விடுறதா இருக்கட்டும், பெரிய பெரிய பலூன், அதுவும் பேராசூட் அளவுக்கு பெரிய பெரிய பலூனா விடுறதா இருக்கட்டும், கருப்பு சட்டை போட்டு அணிவகுப்பு நடத்துறதா இருக்கட்டும். ஏ மோடி எதுக்கு இங்கே வராரு? அவர் இங்கே வந்தாருன்னா எங்க அண்ணனுடைய ஆட்சி மட்டும் இருந்துச்சுன்னா, யார் சொல்றாத, அம்மையார் கனிமொழி அவர் சொல்றாங்க, எங்க அண்ணனுடைய ஆட்சி இருந்துச்சுன்னா மோடி கால் வைக்க முடியாதுங்க அப்படின்னு பில்டப், ஹெவி பில்டப், அப்படியே வேற மாதிரி சம்பவம்னா பேசுற பேச்சா இருக்கு. எப்பப்பா பொறுக்க முடியாது நமக்கு. அந்த அளவுக்கு பேசிட்டு கூச்சம் இல்லாமல் எல்லா நிகழ்ச்சிக்கும் எப்படா மோடியை கூப்பிடுறீங்க? எதுக்கு எடுத்தாலும் மோடி. அது மோடி வருவது எங்களுக்கு பெருமையாக இருக்குங்கிறதுங்கிறாங்க. கோபேக் மோடின்னு ட்ரெண்ட் பண்ணக்கூடிய அந்த ஐடிங்கோட முக்கிய பொறுப்பாளரே மோடி பின்னாடி கை கட்டி நிற்கிறாரு. இதுதான் உண்மையிலேயே உண்மையான சங்கியாக இன்றைக்கு திமுக மாறி நிற்கிது. இதை மக்கள் புரிஞ்சுக்கணும். திமுக ஓட்டுப்படக்கூடிய இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்கள் புரிஞ்சுக்கணும். நீங்க தான் நினைச்சிட்டு இருக்கீங்க உங்களை பாதுகாவலர் இவங்க, அவங்க எங்கேயுமே பாதுகாக்க மாட்டாங்க. உண்மையிலேயே பிஜேபியை வளர்க்கக்கூடிய வேலையை செய்யறது திமுக தான். ராஜேந்திர சோழனுக்கும் ராஜராஜ சோழனுக்கும் பெரிய செலவு வைப்பாங்கன்னா நீ என்னடா புடுங்கிட்டு இருக்க? முதல்ல திமுக பார்த்து கேட்கிறேன், நீ என்ன புடுங்கிட்டு இருக்க? உனக்கு தானே பெருமை, அந்த பெருமை. நீ தானே தமிழ்நாடு அரசு, நீ மிகப்பெரிய சிலையை வச்சு விட்டீங்கன்னா அந்த கிரெடிட்ஸ் உனக்கு தானே வரும். திமுக ஆட்சியில் பெரிய செலவு வச்சு பாருங்க தமிழ் பெரும்பாட்டர்களுக்கு அப்படின்னு வரும்ல. வைப்பீங்களா? வைக்க மாட்டீங்க. இப்போ யாருக்கு வைப்பீங்க? கருணாநிதிக்கு வைப்பீங்க. எண்பத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கு பேனா சிலை. உங்க அப்பா தான் எல்லாம் சாதிச்சாரா? உங்க அப்பா தாண்டி தமிழ்நாட்டில் எவனுமே இல்லையா? எவனுமே போராடலை, எவனுமே மக்களுக்காக சேவை செய்யலை, எவனுமே பெரிய பெரிய புரட்சிகளை செய்யவே இல்லையா? உங்க அப்பா தான் எழுதி அப்படியே கிழிச்சிட்டாரா அப்படிங்கிற கேள்வி வருமோ வராதா? எதுக்கு எடுத்தாலும் கருணாநிதி, எங்கிட்டு பார்த்தாலும் கருணாநிதி சிலை, கருணாநிதி பேர் வைக்கணும், எல்லாத்துக்கும் கருணாநிதி பேர் வைக்கணும். இதை நான் seeman அவர்கள் கூட கேட்டாங்க, கருணாநிதி பேர் எல்லாத்துக்கும் வைப்பீங்கன்னா மதுபான கடைகளுக்கு கருணாநிதி பேர் ஏன் வைக்கல? அதை வைங்களேன், கருணாநிதி குளிப்பவனு வைங்களேன் அப்படின்னு நான் seeman அவர்கள் கேட்டாங்க. இதுக்கு யாராவது பதில் சொல்லுங்க, பதில் சொல்றீங்களே பார்ப்போம். திமுக காரங்க யாராவது பதில் சொல்லுங்க. கேடு கெட்டு போயிருக்குங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவை மட்டும் ஒழிச்சு ஒழிச்சு கட்டிட்டாலே தமிழ்நாட்டிற்கு ஒரு நல்ல ஆட்சி கிடைக்கும். நம்முடைய முழு இலக்கு திமுக காலி பண்ணுறதா தான் இருக்கணும். பார்த்துக்கங்க உறவுகளே, அதை நோக்கி நம்ம செயல்படுவோம். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்ன கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.